இந்த அத்தனை சட்டங்களுக்கும் எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு எதிர்ப்புகளை நாடி இருக்கு, கோரிக்கை வச்சிருக்காங்க. இங்க இருந்து ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. எப்படி இந்த மளிகை கடைக்கு சாமான் வாங்கிட்டோம், ஒரு நூறு பொரியலை வாங்கிட்டோம், ஒரு எண்ணெய் வாங்கிட்டோம், நாலு முட்டை வாங்கிட்டோம், வீட்டுக்கு பிள்ளைக்கு ஒரு வெள்ளை பேப்பர் எழுதி கொடுத்து அனுப்புவோம் தெரியுமா? அதே மாதிரி மு க ஸ்டாலின் இங்க இருந்து கடிதம் எழுதுறாரு, கடிதம் எழுதுறாரு. இவர் முன்வைத்த எந்த கோரிக்கையாவது பாகிஸ்தான் அரசு ஏற்றிருக்கா? கொண்டு வந்த திருத்த சட்ட சட்ட மசோதாவை பின்வாங்கி இருக்கா? திரும்ப பெற்றிருக்கா? ஒன்று சொல்ல முடியுமா இஸ்லாமிய மக்களை? இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து கேட்கிறேன். தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்வைத்த கோரிக்கை ஏற்று ஒரு கோரிக்கை அங்கீகரித்து இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு எதிராக கொண்டு வந்த சட்டத்தை, எந்த சட்டத்தை இந்த பாரதிய ஜனதா அரசு பின்வாங்கி இருக்கு சொல்ல முடியுமா? உன்னுடைய கோரிக்கை எதிர்க்கப்போ குப்பையில கொண்டு போறதுக்கு கூட லாய்க்கு இல்ல. நீ பாரு, திமுக பின்னால போய் ஒளிஞ்சுக்கணும்னு நீ கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்க, நீ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்க. முதல்ல ஒரு அணிக்கு வாப்பா, முதல்ல எல்லா இஸ்லாமியர்களும் ஒரு அணிக்கு வாங்க, ஒரு கோட்டுக்கு வாங்க, ஒரு இடத்துல ஒன்று கூடி போராடுங்க, தன்னிச்சையாக போராடுங்க. வரக்கூடிய அடுத்த தேர்தல் தனக்கான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வேணும்னு அந்த அந்த இலக்கை நோக்கி நீங்க பயணிங்க. நடந்து முடிஞ்ச என்னையே சிஏ யாரை கொண்டு வந்து மேடையில நிப்பாட்டி இந்த பாசிச அரசாங்கத்துக்கு வலுவான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்ய முடிஞ்சது. அந்த இடத்துல அண்ணன் என்ன seeman இருந்தாரு, seeman தான் அந்த இடத்தை பூர்த்தி செஞ்சாரு. இஸ்லாமிய சமுதாயத்தில் உங்களுடைய கோரிக்கைகள் பாரதிய ஜனதாவுடைய குரல்களை நெருக்க முடியாதா? seeman தேவைப்பட்டாரு. தமிழ்நாட்டில் இருந்து எழுப்பக்கூடிய குரல் சீமானுடைய குரல் தான் இன்றைக்கு பாசிச சமூகத்தினுடைய குரல்களை நிறுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை அன்பார்ந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். நீ பன்னெண்டு காலமா தமிழ் சமுதாயத்தை பூச்சாண்டி ஆட்டி வேலை காமிச்சிட்டு இருக்க, நீ நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. அறுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த மண்ணில நடைமுறையில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா எதிர்த்து எதிர்த்து எழுப்பாத கோரிக்கைகள் என்ன, நடத்தாத ஆர்ப்பாட்டங்கள், கண்டனங்கள் என்ன? ஆனால் முழு கவனம் இன்றைக்கு பாரதிய ஜனதாவுக்கு நாம் நம்ம கட்சியின் மீதும் செந்தமிழன் சீமானின் மீதும் தான். ஏன் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் ஜனநாயக முறையிலே இருக்கு. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்குமாக அப்படிப்பட்ட கோரிக்கைகளை எங்க அண்ணன் seeman முன்வைக்கிறாரு. அதனால அவன் பயப்படுறான். நீ மக்களை ஏமாத்தணும், சிறுபான்மை சமூகத்துடைய வாழ்க்கை பெறணும்னு நீ கோரிக்கை வைக்கிறான். உன் உன்னுடைய கோரிக்கை வெற்றி வெற்றி விளம்பரம், வாக்கு அரசியலான தவிர செய்தி அரசியல் தவிர சேவை அரசியல் கிடையாது. அதனால தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவை அங்கீகரிக்க வேண்டும், அவர்களை மதிப்பு தர வேண்டும், அவருடைய கோரிக்கையை ஏற்று செயல்பட வேண்டும் என்று எந்த ஒரு கட்டாயமும் பாரதிய ஜனதாவுக்கு கிடையாது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு சில ஒரு ஊராட்சி மன்ற வார்டு கவுன்சிலர் தான் வச்சிருக்கோம். நாங்க சில பேர் இடத்த சொல்லக்கூடிய அளவுக்கு சில பேர் இடத்த வச்சிருக்கோம். இன்றைக்கு naamtamilarkatchiக்கு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிடையாது, மக்களவைகள் உறுப்பினர் கிடையாது, மாநிலங்களவை உறுப்பினர் கிடையாது.
ஆனால் இதே இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனை நாளைக்கு இது கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு வரும், அடுத்து ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு வரும். ஆனால் இங்கே நடக்கக்கூடிய அத்தனை ஆர்ப்பாட்டங்களிலும் முதன்மையாக தெரிவது செந்தமிழன் seeman அவருடைய பெயரை சொல்லி அவருடைய தலைமையிலே தமிழ்நாடு முழுமைக்கும் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டமாக தான் இருக்கும். அண்ணன் சீமானுடைய தம்பிகள் இருக்கக்கூடிய குரலா தான் இருக்கும், அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையா தான் இருக்கும். ஏன்? அதுதான் ஜனநாயக முறைப்படி இருக்கு, சட்டத்தின் முறைப்படி இருக்கு. மக்களை ஏமாற்றி வஞ்சிக்கும் பிழைப்பு, அந்த பிழைப்பு தமிழர்களுக்கு ஒருபோதும் கிடையாது. அது naamtamilarkatchi பிள்ளைகளுக்கு ஒருபோதும் கிடையாது. ஆகையால் இது இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கான பிரச்சனை என்று நகர்ந்து சென்று விடாமல் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களுக்கான பிரச்சனை இது. அப்படி தமிழர் நிலத்தை கையகப்படுத்தும் இருக்கான். இன்றைக்கு பாரதிய ஜனதா இந்த மண்ணின் மீது மக்களின் மீது அவ்வளவு அக்கறை கொண்டு நிற்கிறார்கள் என்றால் ஒரு கேள்விதான். தென்காசி மலைய, தென்காசி மண்ணை உடைச்சி நொறுக்கி கேரளாவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கான். அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட்வாதி கம்யூனிஸ்ட்வாதி பாரதிய ஜனதாவை தன்னுடைய காலில் மண்ணு கவ வச்சான். அன்னைக்கு கம்யூனிஸ்ட்கார பாரதிய ஜனதாவை மண்ணு கவ வச்சான். நீ இந்தியாவில ஆட்சி அதிகாரத்தில் இருக்க கம்யூனிஸ்ட்காரன் உன்னால ஜெயிக்க முடிஞ்சா? உன்னால் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் பண்ணி தென்காசியிலிருந்து கேரளாவுக்கு போகக்கூடிய கனிம வளங்களை உன்னால தடுத்து நிறுத்த முடிஞ்சுதா? நீ என்ன பேசுற? அவன் ஒரு மாநிலத்துல தான் இருக்கான் இந்தியாவில. நீ இந்தியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க. இன்னைக்கு தமிழ்நாடு என்னுடைய உரிமை, என் மண் என் உரிமை, நீ போராடலையா? தென்காசி அவனால கம்யூனிஸ்ட்காரன்றது பாதுகாக்க முடிஞ்சா? சில தினங்களுக்கு முன்னால் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஒரு பேச்சுல கோரிக்கை வர்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு naamtamilarkatchiன்னு ஒரு கட்சியே இருக்காதுன்னு. இப்ப நிலைமை என்ன? நிலைமை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டு இருக்குதுன்னா, கடைசியாக மேடையில் இருந்த அண்ணன் சீராம் திரு அண்ணாமலை அவர்கள் இறங்கி போகும்போது ஒரு சோடி செருப்போட இறங்கி போறாரு. இதுதான் பாரதிய ஜனதாவில் தமிழகத்தில் தலைவராக இருக்கக்கூடியவருடைய நிலை, இறுதி முடிவு இதுதான். அண்ணன் அண்ணன் புதிதாக தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நயினார் ராஜேந்திரன் அவர்களிடமிருந்து ஒரு ஜோடி செருப்பை அன்பளிப்பாக பெற்றுக்கொண்டு தன்னுடைய பணியை முடித்துக் கொண்டு தலைவர் பொறுப்பை முடித்துக் கொண்டு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மேடையை விட்டு இறங்கி செல்கிறார். இப்படி இருக்கக்கூடிய நீங்க naamtamilarkatchiயை எதிர்த்து, அண்ணன் சீமானை எதிர்த்து மேடையிலே எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும் என்கிற எந்த தேவையாவது இருக்கா? இதுதான் பாரதிய ஜனதாவுடைய கடைசி முடிவு இதுதான். இப்ப அண்ணன் அண்ணாமலைக்கு நடந்ததுதான் அடுத்து வரக்கூடிய பாரதிய ஜனதா தலைவருக்கு இந்த மண்ணில் நடக்க போகுது. ஆனால் எங்கள் அண்ணன் seeman அப்படி கிடையாது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கடைசி அரசியல் நூலகம், இந்த மண்ணும் இந்த மக்களும் இந்த மண்ணு நிலத்திலே உயிர் வாழக்கூடிய கடைசி காலம் வரைக்கும் இந்த மண்ணிலே சீமானுடைய புகழ் பாடப்படும். seeman முன்வைத்த அரசியல் கொள்கை கோட்பாடுகள் நிலைச்சு நிற்கும். நாங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் வெற்றி பெறாமல் இருக்கலாம், வீதியிலே நின்று குரல் எழுப்பக்கூடியவர்களாக போராட்டக்காரர்களாக இருக்கலாம். ஆனால் தமிழக மண்ணினுடைய அரசியல் அதிகாரம் என்பது எங்களை நோக்கித்தான் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை அன்பார்ந்த தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா இஸ்லாமியர்களுக்கு மட்டுமானது என்று கடந்து விடாமல் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்குமான மிகப்பெரிய பிரச்சனை என்பதை மனதில் ஏந்தி ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று சேர்ந்து இந்த பாசிச அரசாங்கத்தை இந்த நிலத்திலிருந்து துடை தெரிவதற்காக போராடுவோம் என்று வாய்ப்பளித்த உள்ளங்களுக்கும் அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். அடுத்ததாக மாவட்ட மருத்துவ பாசறை செயலாளர் மருத்துவர்.